அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி
அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறார். இது அரசு ஊழியர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் அரசுடைய பங்களிப்பு இல்லை. அவர்கள் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதைத்தான் அவர்கள் வலியுறுத்தி போராட்டம் நடத்தி இருந்தார்கள். அவர்கள் போராட்டத்தை கையிலே எடுத்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு நாடகத்தை இப்பொழுது அரங்கேற்றிருக்கின்றது. புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அரசு ஊழியர்களை இன்றைக்கு தினம் ஏமாற்றப்பட்டிருக்கின்ற ஏமாற்றிருக்கிறது. இன்றைக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம், மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டம் யூபிஎஸ், அதே வடிவத்தில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம். எந்த வேறுபாடுமே இல்லை. அதில் பேரை மட்டும்தான் மாற்றி மாற்றி வச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் திட்டத்தில் பிரைஸ் இண்டெக்ஸ் இருக்குது, விலைவாசி புள்ளி உயர்வு. இவர்கள் அறிவிக்கப்பட்டது தற்போது டிஏ அகவிலைப்படி, அது ரெண்டு தான் பேர் மாற்றம். ரெண்டாவது, பழைய ஓய்வு திட்டத்தில் பத்தாண்டுக்கு ஒரு முறை பே கமிஷன் படி மத்திய ஊதிய குழு பரிந்துரைப்படி பத்தாண்டுக்கு ஒரு முறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு ஊழியர்களுக்கு. அதன் அடிப்படையில் பென்ஷன் மாற்றி அமைக்கப்படும். ஆனால் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அது இடம்பெறல. பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றிருக்குது. அது அரசு ஊழியருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்றது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசு ஊழியர்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதோடு இன்றைய தினம் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்றுவதற்காக. அரசு பணத்தில் ஐம்பதாயிரம் தன்னார்வலர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது பெண் அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செஞ்சு இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது தேர்தல் அறிவிப்புக்கு. இப்போ எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுங்கள் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும்? ஆக திரு ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை பெயர் வைப்பதிலே வல்லவர். ஒரு பெயரை வைப்பாங்க, ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க, ஃபோட்டோ ஷூட் போடுவாங்க, பத்திரிகைகள் விளம்பரம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதோட நேற்றைய தினம் நான் வரும்போது நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன், தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விட மாட்டேன்னு சொல்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அமைந்த உடனே பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடனில் விட்டுட்டு போக போகிறார். எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியிலே பல கட்சிகள் புரிந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன் இருந்தது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஐந்தாண்டு நிறைவேற்ற போது சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குது. இது இந்த அரசாங்கத்தை இந்த மக்களுக்கு பின்னடைவு தானே ஏற்படும். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் கொடுமை, போக்சோஸ் வழக்கு அதிகமாக பதிவு செய்யுது. சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியிலே. சொல்ல
சார், நேற்றுக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது அந்த கூட்டணி நிலவரங்கள் பற்றி பேசப்பட்டதா?
கூட்டணி நிலவரம் பற்றிலாம் பேசல, நான் தான் சொல்லிட்டேன்.
இனி
தமிழ்நாட்டில் நிலவுகின்ற அரசியல் சூழலை பற்றி கேட்டார். ஏன்னா அண்மையில் அங்கே வந்து இப்போ புதுக்கோட்டைக்கு வந்திருந்தார், அந்த யாத்ரா நிறைவு விழாவுக்காக வந்தார். அப்போ நாங்கள் போக முடியல. ஏன்னா எனக்கு வந்து சேலத்தில் ஒரு மீட்டிங் இருந்தது, கள்ளக்குறிச்சியில் மீட்டிங் இருந்தது. அப்போ சந்திக்கிறதா திட்டமிட்டிருந்தோம். ரெண்டு மீட்டிங்கு இருந்ததுனால நாங்கள் போய் அவரை சந்திக்க முடியல. அதனால் இங்கே சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் சூழலை கேட்டறிந்தார்.
நேற்றுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி ராமதாசுடன் வந்த கூட்டணி முடிவடைந்தது, சீட் ஷேரிங் எல்லாம் முடிவடைஞ்சது, சீட்டு எவ்வளவு அப்படின்றத பின்னாடி சொல்றேன்னு சொன்னீங்க. வேறையும் கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க பேசும்போது சொல்லியிருக்கீங்க.
அதாங்க
எந்தெந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது?
அது. அதை வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியாது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட வந்து இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் எங்களுடைய கூட்டணியில் வந்து சேரும். அப்போ நாங்கள் தெளிவாக சொல்லுவோம்.
அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி
அப்போ எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகு தான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும்.
சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவில் மீண்டும் இணைவது குறித்து நீங்கள் ஏதாவது முடிவெடுத்திருக்கீங்களா?
அப்படிப்பட்ட எண்ணம் நாங்கள் வந்து இது குறித்து பல முறை ஊடகத்தின் பத்திரிகை தெரிவிச்சிட்டேன்.
அவங்க வந்தா நீங்க சேர்த்துப்பீங்களா? ஏன்னா
மீண்டும் மீண்டும் அதை கிளற வேண்டாம், அங்கே இடம் கிடையாது.
ஏன்
அது சார் ஏன் போங்கல, அதெல்லாம் எங்கள் பட்டு தனிப்பட்ட விவரம். நாங்கள் இல்லைன்னா அதோட விட்டுருங்க.
இல்ல, பொதுவான ஒரு அவங்களெல்லாம் இணைத்தா அதிமுக ஒரு உறுதியான
நாங்கள் ஏதாவது அது அதிமுக வலிமையாக இருக்குது. உங்களை போல ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அது பில்டப் பண்ணி பெருசாக போட்டுட்டு இருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சு இடங்கள் நாங்கள் பெற்றோம். எங்கள் கூட்டணி வெறும் ரெண்டு லட்சம் ஓட்டில், வெறும் ரெண்டே லட்சம் ஓட்டில் நாற்பத்தி மூணு தொகுதி இழந்துட்டோம். புரியுதுங்களா? பெரிய வித்தியாசம் இல்லை. எங்களுக்கு அவங்களுக்கு மூணு பர்சன்ட் வித்தியாசம் தான்.
டிடிவி தினகரனுடைய கட்சி உங்களுடைய அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்ற ஒரு
அதாவது தான் நான் சொல்கிறேங்களே, இது ஏசியமாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. சில கட்சிகள் எங்களோட வரும், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியாது. ஒவ்வொன்றாக சேருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து நிச்சயமாக தகவல் தெரிவிக்கப்படும். நான் இப்போ வந்து ஒன்று சேர்ந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, உடனே உங்களை எல்லாம் அழைச்சி பேட்டி கொடுத்தோம்ல.
ஓபிஎஸ் வந்தா வாய்ப்பு.
ஓபிஎஸ் சேர்வதற்கு வாய்ப்பில்லை, பல முறை சொல்லியாச்சு.
சப்போஸ் உங்க கூட்டணியில இல்ல இல்ல
பேர் பல முறை சொல்லிட்டதை பற்றி அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். பார்த்தீங்கன்னா எங்களுடைய முதல் முதலாக ஹோட்டல் ஐஸ் ஐடிசி கிராண்ட் சோலா முத முதல்ல எங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை அங்கே நடந்தது. அப்போ தான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் நானும் இணைந்து பேட்டி கொடுத்தோம். அப்பொழுதே சொல்லிட்டார், உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன்ட்டாரு.
இல்ல
அதைப்படி தொடர்ந்து அப்படித்தான் இருக்குது
ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் கட்சியில இணையாவிட்டாலும் உங்க கூட்டணியில இல்ல இல்ல கூட்டணியில
சார். திருப்பி திருப்பி நீங்கள் கேட்ட
சார் நேற்று
கூட்டணி
பாருங்க, ஒரே வரி, நீங்கள் அதுக்கு இங்கே இடமில்லைன்னு ஏற் ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு.
கூட்டணியில வருவது
அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாகவே அரைக்க வேண்டாம். இதோட ஐம்பது வரைக்கும் நான் சொல்லிட்டேன், டெல்லியிலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிக்கை வேணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி சார் அதை எப்படி அதில் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார்.
எங்களுக்கு நீங்க வேற எந்தெந்த கட்சி வருதுன்னு சொன்னா எங்களுக்கு செய்தியா இருக்கும். அதுக்கு
நாங்கள் சேர்ந்த உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்க போகிறோம். அதில் அரசியல் கட்சி என்பது ரகசியமாக இருந்தால் தான் அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு, புரியுதுங்களா? அது வந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது.
பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருவதை பத்தி ஏதாவது நேற்றுக்கு பேசப்பட்டதா? எப்ப வர்றாங்க?
அதெல்லாம் நாங்கள் அறிவிப்போம். ஏன்னா அதான் முத முத அரசியல் சூழ்நிலை பற்றி பேசியிருக்கிறோம். என்னைக்கு பாரத பிரதமரோ அல்லது மற்ற மத்திய அமைச்சர்களோ வருகின்ற பொழுது நிச்சயமாக ஊடகத்துக்கு தெரிவிக்கப்படும். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களும் தெரிவிப்பாங்க, நாங்களும் தெரிவிப்போம்.
சார் நேற்று முதல்வர் பேசுறப்ப அஹ், தமிழ்நாட்டை வந்து தமிழகத்தில் உள்ளவர்கள் தான் ஆட்சி செய்யணும், டெல்லியில் இருந்துடைய ப்ராக்சி அரசு வந்து ஆளக்கூடாதுன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு.
எங்க அப்படித்தாங்க நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியா பேசுகிறாரா தெரியல. எங்கள் கூட்டணிக்கு யார் தலைமை சொல்லுங்கள்? யாருக்கு தலைமை? யாருக்கு தலைமை? அண்ணா திமுக தான் தலைமை. எங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான்
அதை வந்து அன்புமணி விரோதம்
இல்ல, இன்டைரக்டா ப்ராக்சி.
அண்ணா திமுக தான் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்குன்னு சொல்லியாச்சுல்ல. அப்புறம் அவரோட தான் காங்கிரஸோட சேர்ந்துருக்காரு. காங்கிரஸும் அவரும் எந்தெந்த காலத்தில் திமுக இருக்கின்ற பொழுது அப்போ என்ன இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, எமர்ஜென்சி வந்தது, மிசா சட்டம் வந்தது, அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்காரு.
சார்.
அது மட்டும் இல்லை, கலைஞருடைய பிறந்தநாள் வருகின்ற நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது ஒரு கண்காட்சி நடத்துகிற பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் மிசாஸ் இடத்துல சிறை இருக்கிற மாதிரி காட்டினாங்க. அப்படிப்பட்ட கட்சியில் தான் போய் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. கூட்டணி என்பது அவ்வப்போது எல்லா கட்சிகளும் அமைச்சிட்டு இருக்குது. இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை.
அவர் ஏன் அப்படி சொல்ற ஏன் அப்படி சொல்ற
ஏன் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுதா இல்லையா? அப்போல்லாம் இவர் டைரக்டர் தான் ஆண்டாங்களா? அது அமைச்சரவையிலே வீட்டில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அமைச்சரில் பாரதிய ஜனதா மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் சட்டமன்ற பொது தேர்தலில் இடம்பெற்றிருந்தாங்க. அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏன்
அதாவதுங்க, எல்லா கட்சிகளும் எங்களோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, திமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
கூட்ட கூட்டணின்றது வேற, ஆனா கூட்டணின்றது வேற.
கூட்டணி என்பது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி அமைச்சிட்டு வரும்
ஆனா எல்லாமே அமித்ஷாவினுடைய பேச்சை கேட்டுதான் நீங்க நடக்கிறீங்க அப்படின்றது அதனாலதான் சொல்றாரு.
அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவரு சொல்லிட்டு சார் பாருங்க,
இதுல வந்து அமித்ஷா பெரியவரா எடப்பாடி பழனிசாமி பெரியவரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படிலாம் இல்லை. மக்கள் தான் பெரியவர்கள், மக்கள் தான் மக்கள் தான் பெரியவங்க. எங்க கட்சிக்கு நாங்கள் பெரியவங்க, அவி கட்சிக்கு அவி பெரியவங்க. இவர் வேற வழியை சொல்றதுக்கு வழியே கிடையாது. வேற என்ன குற்றம் சொல்ல முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறப்பான ஆட்சி. எங்க ஆட்சி பற்றி குறை சொன்னால் நாங்கள் பதில் சொல்லுவோம். எப்போ பார்த்தாலும் மதவாத கட்சி, மத அப்படி மதவாத கட்சியில் நீங்கள் எப்படி போய் சேர்ந்தீங்க? நீங்கள் எட்டாண்டு காலம் நீங்கள் அமைச்சர் இடம்பெற்றிருந்தீங்களே, அப்போல்லாம் மதவாத கட்சி இல்லையா? அதே கட்சி தான் இப்போ தொடர்ந்துட்டு இருக்குது. வேற கட்சி வந்துருக்குது. வெவ்வேறு வேற வெவ்வேறு அந்த இதில் பிரைம் மினிஸ்டர் மாறலாம், அமைச்சர் மாறலாம், ஆனால் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த கொள்கை அதே கொள்கை தான். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு வேற எங்களை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லாத காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு குறையை கண்டுபிடிச்சி ஒரு தவறான செய்தியை, அவதூறான செய்தியை முதலமைச்சர் பரப்பி வர்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி பெறுவது உறுதி. எந்த காலகட்டத்திலையும் வெற்றி பெறாது.
சார், நான்கு
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த நாலாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். எங்களுடைய ஆட்சியில் எந்த தவறு சொல்ல முடியல. இப்போ முதலமைச்சர் தவறு சொல்ல சொல்ல போகலாம். இப்போ எவ்வளோ ஊழல் நடந்திருக்குது, அவ்வளோ ஊழலையும் மேதக ஆளுநர்கிட்ட நாங்கள் சப்மிட் பண்ணோம்.
அந்த நான்கு லட்சம் கோடி ஊழல்.
நீங்கள் நாலு லட்சம் கோடி, அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் இடி இன்றைக்கு சோதனை செஞ்சு கண்டுபிடிச்சி அதை வந்து எஃப்ஐஆர் போட வேணும்னு இரண்டு முறை இந்த அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அது அந்த கோரிக்கை இந்த அரசு ஏற்கலை. இன்றைக்கு நீதிமன்றம் போய் நீதிமன்றம் இன்றைக்கு வந்து அதில் விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட அவலங்களை தான் இந்த ஆட்சியில் தொடருது. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். அப்போது பேசிய அவர், புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள ஓய்வூதிய திட்டம் ஏமாற்று வேலை என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஓபிஎஸ் உடன் சேர வாய்ப்பு இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். விரிவான தகவல்களை பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.